Andhra style gongura pappu. கோங்கூரானா புளிச்சக்கீரை, பப்புனா பருப்பு, தால் புளிச்சக்கீரையில் ஒரு தால். இது நம்ம வந்து சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம்.
Welcome to Mallika Badrinath veetu samayal. Subscribe பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னாக்க உங்களுக்கு நான் எப்போ புது வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே இன்டிமேஷன் வந்துடுங்க. அதனால் நீங்கள் வந்து எப்போதுமே தினமும் ஆல்டர்னேட் டேஸ் பார்த்துட்டே இருக்கலாம். நான் ஒரு ஒரு புது வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னாங்க. வெறும் சமையல் மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள், உணவோடு சேர்ந்த ஆரோக்கியம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்து பாரம்பரிய சமையலேருந்து இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் விரும்புகிற அளவுக்கு இருக்கிற புதுமை சமையலேருந்து எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கோங்கூரா பப்பு. இது வந்து ஒரு ஆந்திரா குழம்புங்க. பப்பு அப்படிங்கிறது பருப்பு, கோங்கூரா அப்படிங்கிறது புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு தால். இந்த தால் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கோங்கூரா அப்படிங்கிறப்ப அது வந்து இரும்பு சத்து மிகுந்தது. இதை வந்து ரெகுலராக கன்சியூம் பண்ணாக்க நல்லா வந்து ஒரு அனிமியாவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரத்த சோகை வராமல் இருக்கும். நிறைய சத்துக்கள் இருக்குது இதில், கால்சியம் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நல்ல மினரல்ஸ் இருக்குது. இந்த கோங்குரா வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து விதவிதமான டிஷ்ஷஸ் பண்ணலாம். இந்த கோங்குரா பப்பு நல்ல ருசியாக இருக்கும். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
கோங்குரா பப்பு செய்கிறதுக்கு இந்த மாதிரி கால் அழகு துவரம் பருப்போட கொஞ்சமாக வெந்தயம், 2 பல்லு பூண்டு, கழுவி வச்சுருக்கிற கோங்குரா கொஞ்சம் லேசாக வதக்கி போட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையும் ப்ரெஷர் குக்கரில் ஒன்றா வேக வச்சுக்க போகிறோம். இப்போ 4 விசில் வச்சேங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா பருப்பு இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மேஷர்னால் மேஷ் பண்ணிக்கணும்.
லேசாக ஆறியதும் இந்த கீரையை மட்டும் ஒரு தடவை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தாலை மேஷ் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து கலந்து வச்சுக்கணும்.
இடிக்கிறதுக்காக இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். தனியாக 1 டேபிள் ஸ்பூன், 2 பச்சை மிளகாய், 3 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஜஸ்ட்டு 4 5 எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக புளி நனைய வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி ஒன்று குத்தலமாக இடிச்சிட்டு தட்டில் எடுத்துட்டேன். வாடகையில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. கடுகு சேர்த்துக்கலாம். அதிலே 4 சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு வெந்தயம், ஒரே ஒரு சிவப்பு மிளகாய், அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது பொரிஞ்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
2 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு இடித்த விழுதை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்ட பிறகு அரைச்ச கோங்குராவும் நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கிற தால் எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கணும். தகுந்தளவு உப்பு சேர்த்து தேவையான தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வைக்கணும். இதுக்கு வந்து அதிக தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கணும். மிக சுவையான ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா பப்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தில் போட்டு கலந்தும் சாப்பிட்லாங்க, சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா பப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், முக்கியமாக ஆரோக்கியம் மிகுந்தது. இதில் பார்த்திங்கன்னா வந்து கோங்குராவில் நிறைய இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது. நம்ம அடிக்கடி சாப்பிட்றப்ப அனிமியா அப்படிங்கிற வந்து ரத்த சோகை நோய் வந்து வராமல் தடுக்கும். இது ஆல்ரெடி புளிப்பாக இருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சமாக புளி போட்டால் போதுமானது.